வணக்கம்ங்க. நம்ம Nantha Newsல இன்னைக்கு ஈரோடு மாவட்டம்ங்க சிவகிரி பேரூராட்சி அலுவலகத்தில் சுதந்திர தின விழா முன்னிட்டு சிவகிரி பேரூராட்சி தலைவர் மரியாதைக்குரிய பிரதீபா கோபிநாத் அவர்கள் வந்து தேசிய கொடி ஏற்றி அங்கிருந்த குழந்தைகளுக்கெல்லாம் வந்து இனிப்பு வழங்கினாங்க. நம்ம அதை தான் பதிவு பண்ணியிருக்கிறோமுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தூய்மை பணியாளர்களுக்கு வந்து பொன்னாடை அணிவிச்சு சிவகிரி பேரூராட்சியின் துணைத் தலைவர் கோபால் அவர்கள் வந்து கௌரவம் கௌரவப்படுத்தினாங்க. நம்ம ஈரோடு ஈரோடு மாவட்டம் சம்மந்தப்பட்ட நியூஸ்கள் வந்து நீங்கள் வந்து தொடர்ந்து நம்ம Nantha News channel, YouTube channel, Facebook, இன்ஸ்டாகிராமில் பார்க்கலாம். நீங்கள் அதனால் நம்ம சேனலை வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. சிவகிரி பேரூராட்சி மன்ற அலுவலகத்தில் எழுபத்தி ஒன்பதாவது சுதந்திர தின விழா வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டதுங்க. இந்த விழாவில் பார்த்தீங்கன்னா சிவகிரி பேரூராட்சியின் செயல் அலுவலர் மற்றும் சிவகிரி பேரூராட்சியின் கவுன்சிலர்கள் மற்றும் அப்பகுதியைச் சேர்ந்த ஏராளமான பொதுமக்கள், மாணவ மாணவிகள் கலந்துக்கிட்டு விழாவை சிறப்பிச்சாங்க.
Welcome. Thank you, Miss. Welcome. Thank you, Miss.
பட்டொளி வீசி பறக்கின்ற மூவண்ண கொடிக்கு முதல் வணக்கம். அதன் நிழலில் வாழுகின்ற நம்ம நாட்டு மக்கள் அனைவருக்கும் நல்வணக்கம். இன்று சிவகிரி பேரூராட்சியில் எழுபத்தி ஒன்பதாவது சுதந்திர தின விழாவை கொண்டாடுவதில் நான் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். இன்று எழுபத்தி ஒன்பதாவது சுதந்திர தின விழாவில் எனக்கு கொடியேற்ற வாய்ப்பளித்த நமது தமிழ்நாட்டின் முதலமைச்சர் மாண்புமிகு மு க ஸ்டாலின் அவர்களுக்கும் எனது முதல் வணக்கத்தையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்று நான்காம் ஆண்டு சிவகிரி பேரூராட்சியில் நான் தலைவராக அடியெடுத்து வைத்து சுதந்திர கொடியை ஏற்றி மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்று நம்ம சுதந்திர தின விழாவை கொண்டாடுவதில் நமதும் நாட்டை காப்பாற்றி கொடுத்த அனைத்து மாவீரர்களுக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். தமிழ்நாட்டின் முதலமைச்சர், துணை முதலமைச்சர் அனைவரும் உறுதுணையாக இருந்து நம்மளை வழிகாட்டி கொண்டு சிறப்பாக திட்டங்களை நாம் செயல்படுத்தி கொண்டிருக்கின்றோம். அனைவரும் இனிய சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள். நன்றி.